ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் டிசம்பர் மாதத்தில் ஒரு நாள் பூமியில் நிழல் விழாது. இதை பூஜ்ய நிழல் என்பர். இந்த நிகழ்வு ஒவ்வொரு பகுதிகளில் கிழமை மற்றும் நேர மாறுபாட்டுடன் நிகழ்கிறது. மதுரை வக்பு வாரிய கல்லூரியில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் வக்பு வாரிய கிளை மற்றும் விலங்கியல் துறை சார்பாக பூஜ்ய நிழல் தினம் கல்லூரி வளாகத்தில் கடைபிடிக்கப்பட்டது. கல்லூரி முதல்வர் ஷாசுலி இப்ராஹிம் தலைமை வகித்தார். தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் வக்பு வாரிய கல்லூரி தலைவர் மும்தாஜ் முன்னிலை வகித்தார். பூஜ்ய நிழல் தினம் குறித்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் தலைவர் மற்றும் அமெரிக்கன் கல்லூரி உதவி பேராசிரியர் ராஜேஷ் மாணவ மாணவிகளிடம் விளக்கினார். மேலும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி மதியம் 12:17 மணிக்கு வானியலில் நடந்த நிகழ்வை பேனா, தண்ணீர் பாட்டில், பந்து, முக்காலி போன்ற பொருட்களை வைத்து நிழல் மறையும் வரை காத்திருந்து நிழல்கள் நொடிக்கு நொடி குறைவதையும் குறிப்பிட்ட நேரத்தில் முற்றிலும் மறைந்து பூஜ்ய நிழல் விழுவதை மாணவர்களுக்கு செயல் விளக்கப்படுத்தி காட்டினார். இந்நிகழ்ச்சியில் அறிவியல் துறைகளை சார்ந்த பேராசிரியர்கள், பேராசிரியைகள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.